7வது பாசுரம். கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீச்சு கீச்சுன்னு பறவைகள்லாம் ஒலி எழுப்புறது. வலியன் குருவிகள், ஆனைச்சாத்தன் என்று சொல்லக்கூடிய பறவைகள் எல்லாம் ஒலி எழுப்புறது. அதை கேட்டுட்டு நீ தூங்கின்னு இருக்கியே, உனக்கு என்ன பித்து பிடிச்சிருக்கா அப்படின்னு ஒரு செல்லமா அப்படி கடிஞ்சுக்கிறா. அதே சமயத்துல ஒரு காட்சி அமைப்பு அந்த இடத்துல சொல்றா. அந்த காட்சி அமைப்பு என்ன அப்படின்னாக்க, வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால், அதாவது அயர்வாடி இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நல்ல அருமை அந்த கூந்தலிலே அருமையான மலர்களை சூடிக்கொண்டு அது தரக்கூடிய அந்த வாசம், அதாவது என்ன ஒரு செழிப்பாக இருந்திருக்காங்க பாருங்க. அவங்க மத்தினால் வந்து தயிரெல்லாம் கடையிறாங்க, அந்த சத்தம் கேட்கலையா? அவங்க வெறும கடையில அவங்க கழுத்துல போட்டுன்னு இருக்கிற அந்த தாலியும் அவங்க போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய வளையல்களும் அவர்களெல்லாம் ஒன்றோடு ஒன்று உரசி சத்தத்தை எழுப்புகின்றன. இதெல்லாம் கேட்டுட்டு நீ தூங்கிட்டு இருக்கியா? நீ எங்களெல்லாம் வழி நடத்தி அந்த பாவை நோன்புக்கு அழைச்சின்னு போறேன்னு சொன்ன, ஆனா நீ இப்படி தூங்கின்னு இருக்க. அந்த கேசவன், அந்த நாராயணன், அவனோட புகழை நாம பாடுறோம், அதை எல்லாத்தையும் நீ கேட்டுட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு அப்படி அப்படி செல்லமா அப்படி கடிஞ்சிக்கிற மாதிரி முதல்ல சொல்லிட்டு, அப்புறம் பிரகாசமான முகத்தை உடையவளையே அப்படி ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நல்லதனமா சொல்லி நைச்சியமா சொல்லி எழுந்து வா எழுந்து வா அப்படின்னு சொல்ற மாதிரி, அந்த தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய், சீக்கிரம் கதவை திறந்து எழுந்து எங்களுடன் சேர்ந்து வா, நம்ம எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு அருமையாக சொல்கிறார்கள் இந்த பாசுரத்திலே.